இன்றைய vedhavakku. நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல் கீழ்ப்படிகிற பிள்ளைகளாயிருந்து உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். 1 பேதுரு 1:14-15 வசனங்கள். தேவனே சகலத்தையும் செய்கிறார். மனுஷன் அவர் கையில் செயல் அற்றவனாயிருக்கிறான் என்பது சில கிறிஸ்தவர்களின் தவறான சிந்தை. ஆனால் பேதுரு அவ்விதம் கூறுவதில்லை. அவருடைய தெய்வீக போதனைகள் மூலம் நாம் நம்மை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றே போதிக்கிறார். போதிக்கப்பட்டபடி செய்ய வேண்டிய காரியங்கள் அநேகம் உண்டு. அதை ஒருவன் செய்யாமல் தேவன் என்னை வழிநடத்துவார் என்று உட்கார்ந்திருப்பது சோம்பலை வருவிக்க செய்யும். பயத்தோடும் நடுக்கத்தோடும் தங்கள் சொந்த ரட்சிப்பிற்கு பாடுபடாவிட்டால் சாத்தானும் இச்சந்தர்ப்பத்தை ஆதாயப்படுத்தி அவர்கள் புறம்பான இருளிலே நடக்கத்தக்கதாக முற்றிலும் கட்டிவிடுவான். அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதற் போல் இருக்கிறார். கவனமாக நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தமாய் ஜீவிக்க முற்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.